அன்றைக்கு சாதாரணமாக எலும்புகளிலேயும் தோள்களிலேயும் தோடுகளிலேயும் எழுதப்பட்ட குர்ஆன் தான் இன்றைக்கு பைண்டிங் செய்யப்பட்டு நம்முடைய கையில இருக்கு. வித்தியாசமா தான் இருக்கா? கிடையாது. அதே வசனங்கள் தான். ஏன் இன்னைக்கு நமக்கு மாற்றத்தை ஏற்படுத்துறது இல்ல? வருஷத்துல கிட்டத்தட்ட 48 50 ஜும்மாக்களை ஃபேஸ் பண்றோம். எல்லா ஜும்மாலையும் உலகத்துல உள்ளவங்க எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டா கூட எப்பா நபிமாருடைய வரலாறு, கலீஃபாக்களுடைய வரலாறு இதெல்லாம் சொல்லுவதை விட தண்ணி அடிக்காதடா, சிகரெட் குடிக்காதடா, வட்டி வாங்காத, இப்படிதான் தலைப்பா எடுத்து எல்லா ஜும்மா பள்ளியிலும் பேசுவாங்க. எத்தனை முஸ்லிம்கள் திருந்திருக்கிறாங்க யோசிச்சு பாருங்க. இதே குர்ஆன் வசனம் தான். வட்டி வாங்கக்கூடிய முஸ்லிம்கள் நம்மிடத்தில் உண்டு. வட்டியை ஒரு ஹராமாக நினைக்காத முஸ்லிம்கள் நம்மிடத்திலே உண்டு. அலட்சியம் <laughs> என்னது இது? அல்லாஹ் நம்மள குற்றம், நம்ம தான் தௌஹீத்வாதியாச்சே, நம்ம தான் வந்து லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லிட்டோமே, லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொன்னாதான் அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுத்துறானே. ஹதீஸை தப்பா புரிஞ்சு வச்சிருக்கிறான். மன் ஆഖிர கலிமா ரசூலுல்லாஹ் சொன்னாங்கல்ல, யாருக்கு கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லி இருக்குதோ அவர் தஹலத் ஜன்னah சொர்க்கத்துக்கு போயிட்டார் அப்படிங்கிறாங்க. அப்படின்னா என்னங்க சொல்லுங்க, நீங்க எப்படி புரிஞ்சு வச்சிருக்கீங்க எனக்கு தெரியணும்ல. யாருக்கு கடைசி வார்த்தை லா இலாஹ என்று இருக்குதா மௌத்தா பண்ணத்தை தலைமாட்டில் உட்கார்ந்து லா இலாஹ சொல்லு, லா இலாஹ சொல்லு, அதுலயே மௌத்தா போயிடுவான். அப்படி கிடையாது. அந்த ஹதீஸுடைய அர்த்தமும் அந்த ஹதீஸுடைய விவரமும் அப்படி கிடையாது. லா இலாஹ இல்லல்லாஹ் யாருக்கு கடைசி வார்த்தை அதுவாக இருக்கிறதோ என்று சொன்னால், எவன் என்றைக்கு அந்த வார்த்தையை மொழிகிறானோ அந்த வார்த்தையிலிருந்து அவன் சாகக்கூடிய நேரம் வரை அந்த வார்த்தை மட்டும்தான் கடைசி வார்த்தையாக இருக்க வேண்டும். அப்படின்னா கொள்கையில அக்கீதால லா இலாஹ இல்லல்லாஹ் உலகத்திற்குரிய நாயகன் அல்லாஹ் ஒருத்தன் தான் என்கிற வார்த்தையை கொண்டு இறுதி வரை அதே வார்த்தையில் இருக்க வேண்டும். அதை விட்டு போட்டு வேற எதையாவது உன்னை காட்டியிருந்தா கடவுளை அப்படின்னு சொல்லி சொல்லிடக்கூடாது. அப்படி சொல்லாம எவன் இருக்கிறானோ அவனுக்கு தான் அந்த கடைசி வார்த்தை. ரசூலுல்லாஹ் சொன்னது அதுதான். இவன் என்ன நினைச்சுக்கிட்டான், நம்ம தான் லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லிட்டோமே, என்ன வேணாலும் பாவம் பண்ணிக்கலாம், வட்டியை வாங்கு, என்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சிக்க, இப்படி ஆசாக நினைச்சுக்கிட்டான். இந்த இஸ்லாமிய